மறுதளிச்சான் ஒரு இடத்துல, சரி விடு. மனங்கசந்து அழுதானா, சரி விடு. அதுக்கு பிறகு அறை வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அப்பவும் இயேசு உள்ள வந்து பேசுறார், சரி விடு. அதுக்கு பிறகு அதே இருபது அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்துல ரெண்டாவது ஒரு முறை எட்டு நாளைக்கு பிறகு அதே அறை வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அப்பவும் வர்றாரு, பேசுறாரு. இப்போ இருபத்தி ஓராம் வசனத்துல இப்படி எந்திரிச்சு ஆளாளுக்கு போற மாதிரி பேதுரு எந்திரிச்சு இவங்களாவது வாழ்க்கை தனியா போனாங்க. அவன் கூட கொஞ்சம் பேரை சேர்த்துக்கிட்டு நான் மீன் பிடிக்க போறேன்னு சொல்லி பழைய வாழ்க்கைக்கே என்ன செஞ்சிட்டான்? உயிர்த்தெழுந்தவரை ரெண்டு முறை தரிசிச்ச பிறகும் பேதுரு என்ன செஞ்சிட்டான்? போடா போ போ, என்னை மறுதளிச்சதும் பத்தலன்னு ரெண்டு முறை நீ அடைஞ்சிருந்த வீட்டுக்குள்ள நான் உள்ள வந்து உன்னை என்கரேஜ் பண்ணியும் பத்தலன்னு என்னை விட்டுட்டே நீ பழைய வாழ்க்கைக்கு போறியா? உன்னை எங்கிருந்து அழைச்சனோ எங்கிருந்து தெரிஞ்சுக்கிட்டனோ அதே இடத்துக்கு போயிட்டியா? என்னை காயப்படுத்தணும், என்னை ஹர்ட் பண்ணணும், அதான் உன்னுடைய பெரிய நோக்கமா? வா, நீ இல்லைன்னா எனக்கு என்ன? உன்னை மாதிரி ஓராயிரம் பேர் இருக்கிற ரெடி பண்ண என்னால முடியும் அப்படின்னு ஆண்டவர் நினைச்சிருந்தா செய்ய முடியும். ஆனா ஆண்டவர் அப்படி அதே பேதுருவை தேடி விடியற்காலமான போது இயேசு கரையிலே வந்து நின்றார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ அப்புறம் நிறைய கான்வர்சேஷன் எல்லாம் போகுது. குறிப்பா பதினஞ்சாம் வசனம், பதினாறாம் வசனம், பதினேழாம் வசனம் படிக்க வேணாம். இவர்கள் எல்லாரிலும் நீ என்மேல் அன்பா இருக்கிறாயா? திரும்ப இருக்கா, என்னிடத்துல அன்பா இருக்கிறாயா? இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா? நம்ம கருப்பொருள் என்ன? இப்ப வா மேட்டருக்கு, நான் முடிக்க போறேன். ஏன் பேதுரு, உன்னை எதுக்கு அழைச்சேன்? உன்னை குறிச்சு என்ன திட்டத்தை நான் உள்ளங்கையில வரைஞ்சு வச்சிருக்கேன், என் கூடவே வச்சிருந்தேன், அற்புதத்தை பார்க்க வச்சேன், ஏன் உன்னையும் அற்புதம் செய்ய வச்சேன், கடல் மேல நடக்க வச்சேன், உனக்கு தனியா வாக்குத்தத்தம் வேற கொடுத்தேன், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை உனக்கு தருவேன், நீ பூமியிலே கட்டுவது எதுவோ அது பரலோகத்தில், நீ பூலோகத்தில் கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்தில், இந்த கல்லின் மேல் என் சபையை, பாதாளத்தின் வாசல்கள் அதை.
பதினாறு பதினெட்டுல பத்தொன்பதுல இப்படி ஒரு வாக்குத்தத்தத்தையும் உனக்கு கொடுத்தேன். உன்னை பத்தி பெரிய எதிர்கால திட்டத்தை நான் வரைஞ்சு வச்சிருக்கிறேன். நீ ஒரு பிரசங்கம் பண்ண போற, அதுல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட போறான். அடுத்த பிரசங்கத்துல ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட போறான். உன் நிழல் பட்டு வியாதிக்காரன் சுகமடைய போறான். ஒரு ஐனேயா என்கிற திமிர்வாதக்காரன் உன்னால எழும்ப போறான். ஒரு அலங்கார வாச சப்பானி உன்னால எழுந்து நடக்க போறான். செத்து போன தபித்தாள் உன்னால உயிரோடு எழும்ப போறான். அப்படிப்பட்ட ஃபியூச்சரை உனக்காக நான் வச்சிருக்கேன். உன் கூட இருக்கிற மற்ற சீசர்களுக்கு நீ ஒரு பலனா, முன்னால நின்று அவங்கள நடத்துறவனா, ஒரு என்கரேஜ் பண்றவனா, ம் தைரியப்படுத்துகிறவனா, ஒரு மாதிரியா, ஒரு எக்ஸாம்பிளா லீட் பண்றவனா இருக்கிறத விட்டுட்டு இப்படி போய் பழைய வாழ்க்கையில, தொலைச்ச வாழ்க்கையில, கடற்கரையில மீன் பிடிக்கிற இடத்துல திரும்பவும் எதை விட்டுட்டு வந்தியோ, எது வேண்டான்னு தூக்கி எறிய சொன்னனோ அதே இடத்துல போய் திரும்பவும் நிக்கிறியே, இதுதான் மாதிரியா? நீ போறது பத்தாதுன்னு உன் கூட கொஞ்சம் சீசர்களை கூட்டு போயிருக்கியே, உன்னால அவன் இடற மாட்டானா? உன்னால அவன் பலவீனப்பட மாட்டானா? அவன் உன்னால பலனாகணும் அப்படிங்கிறத விட்டுட்டு உன்னால அவன் பலவீனப்படுற மாதிரி நீ வாழ்றியே. உன்னால அவன் தைரியப்படணுங்கிறத விட்டுட்டு அவனை அதைரியப்படுத்துறாளா நீ நிக்கிறியே என்று பேதுருவை கேட்ட தேவன் இன்றைக்கு பகல் நேரம் நம்மோடு பேசுகிறார். நீ யாருக்கு எந்த மாதிரி மாதிரியாக இருக்கிறாய்?